ஆமால, அதுவும் சரிதான்.
நீங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்காதீங்க. உங்களுக்கு பிறக்கிறது அப்படிதான் இருக்கும். ஓ, அந்த ரெண்டு நீங்க மெயின்டைன் பண்ணுங்க, இந்த ரெண்டை நான் மெயின்டைன் பண்றேன். ஓகேவா?
அப்படி சொல்ல வரியோ? அப்ப நமக்கு வாய்க்கிற நானும் அப்படிதான் இருக்குமோ?
ஆமா ஆமா, இதுல உங்களுக்கு சந்தேகம் வேறயா?
ஆளா? அது யாரு நாலு? எனக்கு புரியல.
நீயும் இவனும், உன் குழந்தையும் அவன் குழந்தையும், அதான் நாலு.
என்ன என்னையும் லூசுன்ற, என் பையனையும் லூசுன்ற?
பிறக்கிறது லூசா தானே இருக்கும்.
என்னடா மாப்பிள்ள பையன்ற, ஏன் அந்த பொண்ணெல்லாம் உனக்கு பிடிக்காதோ?
எனக்கு இந்த உலகத்திலே பிடிச்ச ஒரே பொண்ணு என் பொண்டாட்டி தான். அவளை தவிர வேற யாரையும் பிடிக்காது. அவளை நேசிச்ச அளவுக்கு வேற எந்த பொண்ணையும் நான் நேசிக்க மாட்டேன். அதனால எனக்கு பையனே இருந்துட்டு போட்டோம்.
ஓவர் ஐஸ் உடம்புக்கு ஆகாது. ஜூஸ் ஐஸ் போட்டு தான் வருது. அதனால எனக்கு உங்க ஐஸ் தேவையில்லை.
ஓ அப்படி, சரி சரி, ஓகே கை. அப்ப நம்ம பொண்ணை பெத்துக்குவோம், சரியா?
ஆ?
அதானே, அதை என் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்ப முடியும். அந்த பையன் கேட்டுட்டான்ல.
ஓ அப்படி.
ஏன் நீங்க ரெண்டு பேர் பத்தாதுன்னு இன்னொரு கிறுக்கி எங்க வீட்டுக்கு வச்சுக்கணும். ஏன் இருக்கிற ரெண்டு பத்தாதா? அதெல்லாம் முடியாது. எல்லா கிறுக்கையும் வெளியே தள்ள தான் பார்ப்பேனே தவிர எந்த கிறுக்கையும் கூட வச்சுக்க மாட்டேன். அதனால எனக்கு எதுவும் தேவையில்லை.
என்ன நாத்து கடைசி என் பொண்ணு வேணாம் சொல்லிட்டு நாத்து.
சும்மா அவங்கள வெறுப்பேத்த.
என்னம்மா கடைசியில என் பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டு?
உன் பொண்ணாலே அவன் வச்சுப்பான். எனக்கு உன் பொண்ணெல்லாம் தேவையில்லை.
இந்த மாதிரி லூசு மாமனார் இருக்கிற இடத்துல என் மருமக வந்து கஷ்டப்பட வேணான்னு தான் அவளை ரிஜெக்ட் பண்ணேன். மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லை.
பொண்டாட்டி என்னடி கடைசியில என்ன வாடுற? அவ்வளவுதான்டி.
ஓ அப்படி யோசிச்சியா? அப்படி யோசிச்சினா கரெக்ட் தான். அப்ப கரெக்ட் தாம்மா, கரெக்ட்.
ஏய், நீ ஏன்டா இப்படி இருக்க? நீ ஏன்டா எனக்கு அகேன்ஸ்டா இருக்க? நீ ஏன்டா இப்படி இருக்க? எனக்கு இப்படி பிடிக்கலடா. 8 வருஷத்துல நீ எனக்கு இப்படி இருந்ததே இல்லடா. ஏன்டா இப்படி நீ என்ன விட்டு வேலைக்கு போற? நீ விலகாத, எனக்கு கஷ்டமா இருக்குடா. வேண்டாம்டா, ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்கறேன்டா. நீ எப்போ போல என் கூடவே இருடா. நீ ஏன்டா அவ கூட போயிட்ட? எனக்கு அது வலிக்குதுடா. கெஞ்சி கேட்கறேன்டா, நீ என் கூடவே இருடா. எனக்கு கிறுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குடா நீ அவாய்ட் பண்றது.
உன் கூடவே நான் இருந்தனே, திருந்தனியா? அதே சைக்கோத்தனம் தான் இன்னும் பண்ற. சரி, ஃபாரின் சுத்தி காட்டல, அதுக்காவது ஒரு ரீசன் இருந்துச்சு. நீ அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்ச, தனியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்ச, ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ண, அதனால நீ தனியாவே இருக்கணும்னு நினைச்ச, அவ கூடவே இருக்கணும்னு நினைச்ச, அதனால அங்க நான் உனக்கு ஒத்துழைச்சேன். அதே விஷயத்த நீ இங்க பண்ற, எனக்கு அதுதான்டா புரியல.
ஏய், என்னால அங்க ஒரு மாதிரி இங்க ஒரு மாதிரி நடந்துக்க முடியாது. எனக்கு எல்லா இடத்துலயும் என் கூட தான் இருக்கும், என் கூட மட்டும் தான் இருக்கணும், அவ்வளவுதான். நான் அப்படிதான், நான் மாற மாட்டேன். அதை நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? இப்ப எப்படி அவன் என் கூட இருக்கா அதே மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். அவ எப்பவுமே என் கிட்டயே இருக்கணும், என் கூடவே இருக்கணும், அவ்வளவுதான். அது அடுத்தவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்களா, என்னால விலக முடியாது, தள்ளி இருக்க முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
டேய் கிறுக்கு உன் கிறுக்குத்தனம் எங்களுக்கு தெரியும். உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும். நீ எப்படி இருப்ப, என்ன பண்ணுவ எங்களுக்கு தெரியும். அந்த பசங்களுக்கு உன்னை பத்தி தெரியாது. அவ நிச்சயமா எதுவுமே சொல்லியிருக்க மாட்டா. உன் லட்சணம் என்ன, நீ 8 வருஷம் எப்படி இருந்தேன்னு எங்களுக்கு தெரியும். அதனால நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதனால நாங்க அதை கண்டுக்க மாட்டோம். ஆனா அந்த பசங்களுக்கு அது தெரியாதுல்ல. அந்த பசங்க எப்படி அதை புரிஞ்சுக்க உனக்கு புரியல.
அதான் உங்க பிரச்சனை. எனக்கு தடுத்து சொல்றீங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சா அவ என்னை விட்டு போக மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டால. எனக்கு அது போதும். அவ என் கூட இருந்தா போதும். அதுக்காக எனக்கு என்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அப்ப என்ன, நீ ஒரு லூசு, நீ ஒரு சைக்கோ, நீ ஒரு கிறுக்குன்னு சொல்லணுமா?
அவ என்ன சொல்லிக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் பொண்டாட்டி என் கூடவே என் கிட்டயே இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, பரவாயில்ல.
ஆனா திருந்துறதா இல்ல?
அது மட்டும் இல்ல, நீங்க கூட தான் இருக்கணும்.
சரி, சமாதானம் ஆயிட்டீங்கல்ல? ரெண்டு பேரும் எழுந்துக்கிறீங்களா?
முடியாது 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 முடியாது, எழுந்துக்க முடியாது, எழுந்துக்க முடியாது.
மாட்டேன் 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 மாட்டேன், எழுந்துக்கவே மாட்டேனே.
போதும், நிறுத்துங்க தயவு செஞ்சு.
ரொம்ப கஷ்டம்ப்பா. இந்த ரெண்டு பைத்தியம் கூட வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்ல வேளை எனக்கு ஒரு அண்ணன் இப்படி சைக்கோவா இல்ல, என் புருஷன் என் கிட்ட இப்படி கிறுக்குத்தனமா இல்ல. அது வரைக்கும் நான் தப்பிச்சேன். அப்பா நிம்மதியா இருக்கேன். என் வாழ்க்கை இது போதும்பா.
என்னம்மா பண்றது, நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படி, நான் வாங்கிட்டு வந்த சாபம் இப்படி.
என்னடி சாபம்லாம் சொல்ற?
ஆனா ஏன் எங்களை பார்த்து அப்படி சொல்ற?
எனக்கு உங்களை மாதிரி நான் இருந்திருக்கணும், அப்ப தெரியும். ஏன்டா நம்ம பொண்டாட்டி இவ்வளவு சைக்கோவா இருக்கா, நமக்கு இப்படி ஒரு சைக்கோ தங்கச்சி கிடைச்சிருக்காளேன்னு யோசிச்சிருப்பீங்கல்ல, அப்ப தெரியும்.
சைக்கோவா?
பின்ன உங்களை வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதான்.
சரிடி, கோவம் போச்சா இல்லையா சொல்லுடி ப்ளீஸ்.
கோவமா இல்ல, போதுமா? நான் ஒண்ணு தெரிஞ்சுக்க கேட்கலாமா? ஜூஸு நான் கேட்டேன், எனக்கு என்ன காஃபி குடிக்கிற டம்ளர் மாதிரி ஒரு டம்ளர் ஜூஸு வாங்கிட்டு வர போனவங்களுக்கும் சும்மா உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு புரியல. அது என்ன ஜக்கு, அப்புறம் எக்ஸ்ட்ரா லார்ஜ் டம்ளர், எனக்கு புரியல. இங்க கத்திட்டு இருந்தது பேசிட்டு இருந்தது நானு, ஆனா எனக்கு என்னவோ சின்னதாவும் நீங்களும் அவ்வளவு பெருசா குடிக்கிறீங்களே, இதுக்கு காரணம் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? சொல்வீங்களா?
கேர்லி, நாங்க என்ன பண்ணட்டும் கேர்லி, அங்க ஸ்வீட் லைம் இல்ல. சரி, அதை தவிர்த்து நீ என்ன குடிப்ப அப்படின்னு அங்க இருக்க ஒவ்வொன்றுத்தையும் தேடி பார்த்தா நீ குடிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. வெறும் கேரட் தான் இருந்துச்சு. நீ அதுல கேரட் தான் குடிப்ப, ஆனா அதுவும் ரொம்ப குடிக்க மாட்டல்ல, அதனாலதான் உனக்கு மீடியம் கேரட் வாங்கிட்டோம், அவ்வளவுதான்.
ஏன்டி லெமன் கூடவா இல்ல?
சீரியஸா லெமனும் இல்ல, சாத்துக்குடியும் இல்ல பாய். நான் என்ன பாய் பண்ணட்டும்?
சரி மேடம், நீங்க ஒரு மக்கு கையில வச்சிருக்கீங்களே, அதுல என்ன இருக்கு?
ஆரஞ்சு ஜூஸ் கேர்லி.
ஏய், அதுக்கு எனக்கு ஆரஞ்சு வாங்கிருக்கலாம்ல, எதுக்கு நீ கேரட் வாங்குனீங்க? எனக்கு புரியல. நான் என்ன பேஷண்ட் அவார்டு இருக்க ஆரஞ்சு கேரட் எல்லாம் குடிக்கிறதுக்கு ஏன்டி என்ன வெறுப்பேத்துறீங்க?
இல்ல கேர்லி, நான் வாங்கிட்டதுனால உனக்கு கேரட் போட்டேன்.
அவளே கொஞ்சம் கிட்ட இருந்தேன்னு வைய, அப்படி மிதி மிதின்னு மிதிச்சிடுவேன். இன்னொரு டவுட்டு, இவ்வளவுதானா இல்ல உங்களுக்கு செகண்ட் ரோல் ஏதாவது வருமா சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? எனக்கு புரியல.
ஏய் ஓட்டாதடி, ஏன் இப்படி ஓட்டுற? ஏதோ சின்ன கிளாஸ்ல குடிக்கிறோம் நாங்க ரெண்டு பேரும், அதை கலாய்க்கிற.
ஃப்ராடுங்களா? ஆமா அண்ணி, உங்க ஜூஸ் எங்க?
அதுவும் அங்க பக்கத்துல வச்சிருக்கேன்டா.
டேய் மச்சான் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, என் பொண்டாட்டி கூட உட்காரணும்டா.
அப்பெல்லாம் அதெல்லாம் முடியாது. நான் தான் என் தங்கச்சி கூட உட்காருன்னு சொல்லிட்டேன் கேளு. நானே ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் உட்கார, என்னை கம்பல் பண்ணாத விடு.
ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறேன்டா. ஆல்ரெடி அவன் என் கூட பேசாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. அதை தள்ளி உட்காந்து சொன்னா எனக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்குடா. ப்ளீஸ்டா, ஏன்டா இப்படி இருக்கு? எனக்கு எப்போ விட்டு கொடுப்பதானே, விட்டு கொடுறா.
கொஞ்ச நேரம் என்னை விடு, அதுக்கப்புறம் நானே நகர்றேன்னு.
ப்ளீஸ்டா, கூட சேர்த்து ஜூஸ் குடிக்கணும்டா. ப்ளீஸ்டா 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 விட்றா.
முடியாது மாப்பிள்ள, முடியாது.
கெஞ்சி கேட்குறேன்டா.
முடியாது.
ஆமா கையில் உன் ஆள்லாம் உன் கூட இருக்கணும்னு நினைக்க மாட்டேன். எனக்கு புரியல, என்ன லாஜிக் உன் லாஜிக்? அவனை கைட்டு மட்டும் தனியா இருக்க, என்ன பழக்கம் இது?
இப்படி கோத்து விடுறீங்க. சரிப்பா சரி.
அவன் எங்க இருந்தா எனக்கு என்ன, அவன் அங்க இருக்கிற இடத்துல இருக்கட்டும். அவன்லாம் ஒண்ணும் என்கிட்ட வர தேவையில்ல.
அதெல்லாம் தப்பு. என்ன பழக்கம் இது? எப்பவுமே ஆளை விடக்கூடாது, கையிலேயே பிடிச்சி வச்சிருக்கணும். என்ன இப்படிலாம் பண்ற? என் பொண்டாட்டி என்ன விட சொல்லி பார்ப்போம், விட மாட்டாளே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இருக்கிற இடத்துல இருங்க. யாரும் ஒண்ணும் என் பக்கத்துல வர தேவையில்ல.
பொண்டாட்டி ஏன் இப்படி சொல்ற?
அதெல்லாம் அப்படிதான், அப்படியே கடங்க.
ஏய் மச்சான் கெஞ்சி கேட்குறேன்டா, கால் விழுந்து கேட்குறேன்டா, ப்ளீஸ்டா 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 ப்ளீஸ்டா.
வந்து தொலை.
என்ன பண்றீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
என்னை பத்தி தெரியும்ல, நான் கூட இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ப்ளீஸ் திருப்பதி என்ன பாருடி.
என்ன என்னதான் உங்க பிரச்சனை?
ஏன்டி இறங்கிட்ட?
பக்கத்துல தானே இருக்க, அப்புறம் என்ன? இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
பிரச்சனைன்னு என்னை கண்டுக்காம இருக்கிறதாடி. ஏன்டி என்னை கண்டுக்க மாட்டுற? ஏன்டி இப்படி இருக்க? ஃபாரின் எப்படி 24 ஹவர்ஸ் என் கூடவே இருந்தேன், இங்க மட்டும் ஏன்டி இப்படி இருக்க மாட்டுற? ஏன் எனக்கு அப்படி வேணும் ப்ளீஸ் டி.
எனக்கு புரியல. அங்க யாரெல்லாம் இருந்தோம்? நீங்க, நானும், அண்ணா. இதுல அவர் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போயிடுவாரு, மீட்டிங்னு அடிக்கடி போயிடுவாரு. அதனால நீங்களும் நானும் மட்டும்தான் இருந்தோம். ஆனா உங்களுக்கும் பேச ஆள் இல்லை, எனக்கும் பேச ஆள் இல்லை. ஆனா நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனா இங்க அப்படியா இருக்கு? எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாவா?
இது கூட யோசிக்க மாட்டீங்களா? இந்த லாஜிக் கூட உங்களுக்கு புரியாதா?
அப்ப ஆள் இருக்கிறதுனால தானே என் கூட இருக்க மாட்டேன். அப்ப ஆள் இல்லாத இடத்துக்கு போயிடலாமா?
ஆள் இல்லாத இடமா அப்படின்னா எனக்கு புரியல.
நம்ம திருப்பி ஃபாரினுக்கு போயிடலாம். நான் பழைய வேலையை மாற்றிக்கிறேன். நான் நீ அங்கேயே வந்துடும், நம்ம அங்கேயே இருந்துடலாம். இவங்களும் அங்கேயே இருக்கட்டும். அப்போ நீ கூட நைட் வச்சுக்கோங்க, என் கூடவே இருப்பல்ல.
நீங்க லூசா இல்லை லூஸ் பண்ண நடிக்கிறீங்களா? தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்?
என்ன எனக்கு புரியல. இவங்க எல்லாரையும் விட்டுட்டு இப்ப நாம எதுக்கு அங்க போகணும்? அதுக்கான காரணத்தை மட்டும் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன், ஆள் இருக்காங்க ஆள் இருக்காங்க டெஸ்ட் பண்ணுவாங்க, அதனால தான்.
எதுக்கு
நான் உன்னை கூப்பிட்டு போயிட்டா நீ என்னோட மட்டும் தானே இருப்போம். நீ என் கூட மட்டும் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ, என் கூடவே தானே இருப்ப. அப்படியே நானும் அப்படின்னு இருப்போம்ல, எனக்கு அது போதும். போயிடலாம், வா போகலாம். யாரும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். அப்போ நீ மட்டும் என் கூட இருப்பல, எனக்கு அதுதான் வேணும், வா போகலாம். அப்போ நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுல்ல, நீ என் கூடவே இருப்பல்ல, எனக்கு அது போதும்.
இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசுனீங்கன்னு வைங்க, வாயிலே போடுவேன்.
என்னடி பாவாடை தமிழ் எனக்கு திட்டுற, பாசமாவே இருக்க மாட்டேற.
இனிமேல் அதிகமா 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 இதில் தான் திட்ட போறேன், இதுல தான் கோவமா இருக்க போறேன். போதுமா?
வேண்டாடி போட்டுட்டு எல்லாம் ரொம்ப தப்புடி, வேண்டாடி, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சரி வா, ஜூஸ் குடி வா.
எனக்கு
குடிடி.
வேண்டான்றல்ல.
ஒன்ஸ் பண்ணி குடி.
வாழைப்பழம் பிடிக்காது, என்ன டார்ச்சர் பண்றீங்க?
பொய் சொல்லாத. நீ வாழைப்பழம் சாப்பிடுவேன், நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசுல நீ வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
அம்மா, அது பச்சை வாழைப்பழம், பச்சை கலர்ல இருக்க பச்சை வாழைப்பழம் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதை தாண்டி எனக்கு வேற எந்த வாழைப்பழமும் பிடிக்காது. வேற எந்த வாழைப்பழமும் நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமா இல்ல, நீ பச்சை கலர் இருக்க பச்சை வாழைப்பழம் தான் சாப்பிடுவ. அதே உனக்கு வேற எதுவும் பிடிக்கல, அது மட்டும் தான் பிடிக்குது.
அது தெரியாது, சின்ன வயசுல இருந்து அதோட டேஸ்ட் அதோட ஸ்மெல் மட்டும் தான் பிடிக்கும். மீதி எந்த வாழைப்பழத்தோட டேஸ்ட்லாம் பிடிக்காது. சரி, கேரட் ஜூஸ் குடிக்கிறீங்களா?
அதையே நீ சாம்பிளுக்கு தான் வச்சிருக்க.
பரவாயில்ல, டேஸ்ட் பண்றீங்களா?
வேண்டாம், நான் வாழைப்பழம் ஜூஸ் வேண்டாம் சொன்னா எனக்கு வேண்டாம்.
சும்மா சும்மா எல்லாத்துக்கும் குடிச்சு குடிங்க.
ம்.
என்னாத்து,
சொல்லுங்க அண்ணி.
நீ சொன்ன வேலையை போய் நான் முடிச்சுட்டு வரவா?
ஆமால, அதுக்கு வேற கிளம்பணும்ல. சரி, எப்படி கிளம்புவீங்க? உங்க கேள்வி கேட்பானுங்களே.
நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. கேர்ள்ஸ், பக்கத்துல இங்க நம்ம ஷாப்பிங் போலாம் சொல்லிட்டு பிளான் போட்டுமே, போலாமா?
இல்ல போலாமே.
எங்க போறீங்க?
கடைக்கு போறோம், அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். நாத்து, நான் போயிட்டு வரேன். என்ன
மங்களி, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வரோம். என்ன
தயவு செஞ்சு கிளம்புங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நிம்மதியா இருக்கு. அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கு பாய்.
இப்ப எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுங்க.
சரி சரி, எங்களுக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, நாங்க அதை முடிச்சுட்டு வரோம்.
சரி சரி, கிளம்ப முடிவு பண்ணிட்டீங்க. ஓகே, போயிட்டு வாங்க, சந்தோஷமா.
இப்ப எதுக்கு வெளியே போறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, வா நம்ம போலாம் வா, எல்லாம் வழியில சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது, நான் வரமாட்டேன். நீங்க போனா போ.
அப்ப நாங்க தனியா போனா பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, நான் என் தங்கச்சி கூட தான் இருப்பேன்.
பாரு வீரா, எங்களை தனியா அனுப்புறவா, நாங்க தனியா போகணுமா?
அப்படிதான் அவன் மூளையை அப்பப்போ கைட்டி வச்சிருவான். அவன் தங்கச்சி சொன்னா அவன் கேட்பான். சொல்லு, உன்னை கூட்டு போ சொல்லு.
சரி அண்ணி, நீங்க ஷாப்பிங் பண்ணுங்க. அப்படியே எனக்கு பிடிச்சதை நான் வந்து செலக்ட் பண்ணி சொல்றேன். வீடியோ கால் பண்ணும்போது அத எங்க அண்ணன் வாங்கி தருவான். என்ன
ஓ அப்படியா, ஓகே ஓகே. இப்ப என்ன சொல்ற?
இந்த வார்த்தை எப்ப என் தங்கச்சி சொல்லிட்டாலோ அதுக்கப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை? அதனால நானும் ஷாப்பிங்க்கு வரேன். தங்கச்சிக்காக மட்டும் வருவேன்.
அப்ப நான்லாம் மனசு இல்ல. சரிடா மவனே, சரி வெளியே தானே வர, வாடா உன்னை பாத்துக்கிறவா.
அப்படி சொல்லடி, கோச்சிக்காதடி.
சொல்றேன், நீங்க நல்லா கோச்சிக்கோங்க, நிறைய கோச்சிக்கோங்க. கோச்சிக்கிட்டு அவன் பர்ஸை ஃபுல்லா காலி பண்ணிட்டு வாங்க.
சொன்னதுனாலே நான் அதை தான் செய்வேன். நீ வேற சொல்லிட்டேன் நாத்து, மொத்த பர்சையும் காலி பண்ணிட்டு பத்தாவது கிரெடிட் கார்டையும் சேர்த்து காலி பண்ணிட்டு வரேன்.
கூட எந்தையும் சேர்த்து காலி பண்ணிட்டு வாங்க. என் பங்கையும் சேர்த்து வச்சுக்கோங்க. என்ன?
Okay okay.
நான் ஏன் நீ சொல்லினாலே என் பர்ஸை காலி பண்ணுவா. இதை நீ ஐடியா வேற கொடுக்குறியா? அவ இப்ப கண்டிப்பா காலி பண்ணுவா.
நீ பொண்டாட்டி, உனக்கு ஏதாவது வேணுமா? அப்போ வா, நம்ம போலாம். நானும் வரேன் வா. வாங்கி தரவா, போலாம்.
எப்ப வேணுமோ எங்க வேணுமோ அதை எனக்கு வாங்கிக்க தெரியும். சரியா? எனக்கு இப்ப தேவையில்லை.
வாடி போலாம்.
உங்க பர்ஸ் எப்ப காலி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் அப்ப காலி பண்ணிக்கிறேன். இப்ப எனக்கு தேவையில்லைன்னா தேவையில்லை.
ஏன்டி இப்படி சொல்ற? வாடி போலாம்.
சொல்லிட்டேன்ல, புரிஞ்சுதா?
சரி, நான் ஒன்றும் சொல்லல.
அப்புறம் வெளியே என் பர்ஸ் இருக்கு, என்ன அதுல பாத்துக்கோங்க.
என் பர்ஸ் எதுக்கு? அதான் நான் போடல.
என் பர்ஸ்ல லிஸ்ட் இருக்கு, எனக்கு என்னென்ன வேணும்ட்டு அது வாங்குறதுக்கு.
இப்படி லிஸ்ட் போட்டு என்ன வாங்க போற? உனக்கு என்ன வேணும்?
1/4 கிலோ சிப்பி, 10 கிலோ முத்து, 3/4 கிலோ நத்தை வாங்கிட்டு வரீங்களா?
சரி, நான் தான் போறேன்ல, அப்புறம் என்ன?
இருந்தாலும் ப்ளீஸ் எனக்கு என் கார்டில் தான் செலவு பண்ணணும். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வேற ஒரு கார்டு வேண்டாமே, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சீரியஸா உனக்கு இதெல்லாம் வேணுமா?
மூடிட்டு வாடா, எல்லாத்தையும் நான் சொல்றேன். அங்க வா. நம்பர்.
அதெல்லாம் அவளுக்கு தெரியும், அதனால கவலை இல்லை, அவளுங்களே சொல்லுவாள்.
ஓ, அதுல கூட சீக்ரெட்ஸ்.
அதெல்லாம் கிடையாது, மாத்தி மாத்தி தான் கார்டு எடுத்து யூஸ் பண்ணுவோம். அதனால எல்லார் நம்பரும் எல்லாருக்குமே தெரியும். அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க நம்பரும் எனக்கு தெரியும்ல, அது மாதிரிதான். இப்ப எந்த எடுத்துட்டு போய் என் நம்பரும் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். 4 பேர் தான் 4 பேருக்கும் தெரியட்டும், அவ்வளவுதான்.
நான் எதை பத்தி பேசுறீங்க? எதை பத்தி தெரிஞ்சுக்கணும் எனக்கு
தானே நீங்க சொன்னீங்கல்ல அதே மாதிரிதான் இது கேர்ள்ஸ் சீக்ரெட், உங்களுக்கு தெரிய தேவையில்லை, புரிஞ்சுதா?
புரியல.
ஆமா, நேத்து நீங்க தானே சொல்லி பழி வாங்குனீங்க, அதேதான்.
ஆனா உன்ன
என்ன உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகேவா? என்ன இப்ப நான் எழுந்து போயிடவா? உங்க ரெண்டு பேரையும் விட்டு நாங்க நாலு பேரும் கிளம்பட்டுமா?
வேண்டாம் வேண்டாமா வேண்டாம், அவங்களே போட்டும், நீ போக வேண்டாம். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆனா என்ன பிளாக்மெயில் பண்ணியே நீ காலத்தை விட்டுல, இப்படியே என்னை பயப்படுத்தி பயப்படுத்தி வச்சிருக்கல நீ. நடத்துமா நடத்து.
ஷோ, எப்படி பயப்படுறீங்க? பார்த்து நடுங்கி ஜுரம் வந்துட போகுது. பயப்படாதீங்க, நடுங்கிடாதீங்க, ஓகேவா?
ஏய் என்ன ரொம்ப ஓட்டுறடி.
நான் உங்களை ஓட்டுறேன். அப்படியா? சரிப்பா, அப்படியே இருக்கட்டும்.
பாய்.
பொண்டாட்டி ஏன்டி தள்ளி போன?
உங்களுக்கு இதானே எனக்கு பனிஷ்மெண்ட்டு, அதான் தள்ளி போனேன்.
ஏன்டி வாடி பக்கத்துல.
அதெல்லாம் முடியாது. பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தான்.
பனிஷ்மெண்ட்டா என்ன வேணா குற்று. நீ அழுகுறதோ பேசாம இருக்கிறதோ அதுவும் தயவு செஞ்சு தள்ளி இருக்கிறதோ இந்த மாதிரி விஷயத்துல தயவு செஞ்சு பனிஷ்மெண்ட்டா கொடுக்காது ப்ளீஸ். கெஞ்சி கேட்குறேன்டி.
கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? அமைதியா இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க.
எனக்கு அது வெறியாகிட்டு அப்புறம் வெளியே அதை பண்ணிட்டேன் எனக்கு கேட்காது.
யார் நீங்க வெறியாக்குது வெறியாக்குதுன்றீங்க? அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன வேணா சொல்லிக்கோ. உன் விஷயத்துல நான் எப்படி இருக்கணும் அப்படிதான். உன் விஷயத்துல நான் எதுவும் யோசிக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுப்பேன். நீ வரியா இல்லை நான் வரேன்?
வர தேவையில்ல, நானும் வர தயாரா இல்லை.
ஆடி
படா.
ஏய் என்னடி திடீர்னு பொசுக்குன்னு போடான்னு சொல்லிட்ட?
4 வாட்டி சொல்வேன், கேட்கலன்னா அப்படிதான். அப்புறம் எட்ட மரியாதைலாம் எதிர்பார்க்காதீங்க. சொல்லும் போதே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மரியாதை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, அவ்வளவுதான்.
ஒருத்தி குழந்தையில மாமா மாமா மாமானே தெரிஞ்சிட்டு இருப்பா. என்ன சொன்னாலும் தலையாட்டுவா. எங்க திரும்பினாலும் அந்த மாமா மாமான்றதால அது எதுவுமே கேட்காது. நான் என்ன சொல்றேனோ அதுக்கு மட்டும் தான் தலையாட்டுவா. ஆனா இப்போ ஒருத்தி இருக்காளே, நான் என்ன சொல்றேனோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன் செய்யறதே வேலையா வச்சுட்டு இருக்கா. இல்லைன்னா அந்த ஏரியா பக்கமே வராதே வேலையா வச்சுட்டு இருக்கா. எனக்கு இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் தான் புரியல.
அப்ப என்ன குழந்தையில இருந்து ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. இப்பதான் நான் கரெக்டா இருக்கேன்.
நான் உன்னை ஏமாத்தினா?
இப்ப தெரியுது நீங்க என்ன ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்கன்ட்டு.
நீ ரொம்ப பேசுறடி, ரொம்ப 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 பேசுற வாயாடி. குழந்தையில நீ வாயாடுவ, ஆனா என்கிட்ட அப்புறம் வாயாட மாட்டியடி. எல்லார்கிட்டயும் வாயாடுவ, ஆனா என்கிட்ட நான் என்ன சொல்றேனோ அதுக்கு மட்டும் தான் நீ தலையாட்டுவ, அதுக்கு மட்டும் தள்ளி சொல்வியடி. நீ வாயாடு, இவ்வளவு வேணாலும் பேசு, எனக்கு சந்தோஷம் தான். நீ பேசுறதை கேட்கறது எனக்கு அவ்வளவு சந்தோஷம் தான். ஆனா நான் என்ன சொன்னாலும் அதுக்கு நோ சொல்றதுக்குன்னே வாயாடுடி. ஏன்டி அப்படி வாயாடுற? வேற ஏதாவது பேசு, நீ இவ்வளவு வேணா பேசு, நான் கேட்க தயாரா இருக்க. ஆனா எல்லாமே எப்படி சொல்றது, எனக்கு நான் என்ன சொல்றேனோ என்ன செய்ய சொல்றேனோ எனக்கு என்ன பிடிக்காதோ அது மாதிரி விஷயத்துல மட்டுமே பேசிட்டு இருக்கியே, அது மட்டும் கொஞ்சம் மாத்திக்கைய ப்ளீஸ். சொல்றது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற, அப்படி இல்லைன்னா நான் என்ன ஆசைப்படுறனோ அது நடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இல்லாம என் மேல பாசமா அப்படி இல்லைன்னு ஏன்டி அப்படி இருக்க மாட்டேன், ஏன்டி மாறிட்ட?
இதான் நான் இப்படிதான் இருப்பேன். இஷ்டம் இருந்தா கட்டிக்கோங்க, இஷ்டம் இல்லைன்னா கட்டிக்காதீங்க.
இதுக்கு எந்த வார்த்தை சொல்ற நீ? அவ்வளவுதான் பாத்துக்க. பல வாட்டி சொல்லிட்டேன் உன்கிட்ட நானு.
என்ன சொன்ன? இஷ்டம் இருந்தா கட்டிக்கோங்க என்ன. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா ஆமா இஷ்டம் இருக்கு சொல்லிட்டு போங்க. வேற எதுவும் நான் சொல்லலையே.
இங்க பாரு, நீ ஆல்ரெடி என் பொண்டாட்டி தான். இங்க பாரு, கட்டிக்கோன்ற விஷயம் எல்லாம் நம்ம லைஃப்ல கிடையாது, புரியுதா? இது உன்கிட்ட பல வாட்டி நான் சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி கடைசியா சொல்றேன், மண்டையில ஏத்திக்கோ. நீ என் பொண்டாட்டி தான். உன்னை இதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீ ஆசைப்பட்டதுனால மட்டும்தான் அந்த ரெண்டு விஷயத்துக்கு நான் அமைதியா இருக்கேன், புரிஞ்சுக்கோ. மற்றபடி நீ என் பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான், புரியுதா? கேட்டியேன்றதுக்காக எல்லா பர்மிஷனும் வேணும். சில விஷயம் வீடு அப்படின்னு நீ ஆசைப்பட்டதுனால நான் அமைதியா இருக்கேன், அவ்வளவுதான். அது உன் ஆசைக்காக நிறுத்தி வச்சிருக்கு, அவ்வளவுதான். உன் ஆசைக்காக நான் மதிப்பு கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். கட்டிக்கோங்கன்ற வார்த்தை எல்லாம் கிடையாது. நீ ஆல்ரெடி நான் பொண்டாட்டி, புரிஞ்சுதா? அது உன் மண்டையில ஏத்திக்கோ. இன்னொரு வாட்டி கட்டிக்கோங்க இஷ்டம் இருந்தா அந்த மாதிரி வார்த்தை வருதுன்னு வையே.
சரி சரி வராது. முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்படுறது நிறுத்துமா. எனக்கு பயமா இருக்கும் கோவம் உன்னை எங்க போய் கொண்டு போய் நிறுத்து.
ஆஃபீஸ் ஒர்க்கில் நான் கோபப்பட்டு நீ பார்த்திருக்கியா? இதே ஃப்ரெண்ட்ஸ் மற்ற ஏதாவது விஷயத்துல கோபப்பட்டு நீ பார்த்திருக்கியா?
நானும் கேக்குறேன். மத்த விஷயத்துல எல்லாம் கோவப்பட மாட்டீங்கல்ல, அதே மாதிரி இருங்கன்னு சொல்றேன்.
என்னால அது முடியாது. உன் விஷயத்துல நீ நோ சொன்னாலோ, உன்னை யாராவது ஹர்ட் பண்ணாலோ, உனக்கு ஏதாவது நடந்தாலோ எனக்கு வர கோவத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த கோபம் என்னை எந்த எல்லைக்கு கொண்டு போதோ அந்த எல்லைக்கு நான் போக தான் செய்வேன், புரிஞ்சுக்கோ. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். நீ எனக்கு இல்லைன்றது, நீ எனக்கு சொந்தம் இல்லைன்றது, இந்த மாதிரி வார்த்தைலாம் கேட்டா நான் தாங்கிக்க மாட்டேன். நீ என்னை தாண்டி இன்னொரு இடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாலே எனக்கு வர கோவத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதே தான் நானும் சொல்றேன். உங்க பக்கத்துலயே இருந்தாதான், உங்க கிட்டயே இருந்தாதான், உங்க கிட்ட மட்டும் பேசிட்டு இருந்தாதான் உங்களுக்கு சொந்தம்ட்டு இல்ல. நான் எங்க இருந்தாலும் உங்களுக்கு சொந்தம் தான். அதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. சரி நான் ஒண்ணு கேக்குறேன். அப்ப 8 வருஷம் நீங்க என் கூட இல்ல, அப்ப நீங்க எனக்கு சொந்தம் இல்லை அப்படிதானே? சொல்லுங்க. அப்ப இந்த 8 வருஷம் நானும் உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படிதானே சொல்ல வர்றீங்க?
அப்படிலாம் இல்லை, நான் உனக்கு சொந்தம் தான், நீ எனக்கு சொந்தம் தான்.
எப்படிம்மா 8 வருஷம் தான் நீ என் கூட இல்லையே, அதனால நான் எப்படி உனக்கு சொந்தமாவேன்? நீ எனக்கு எப்படி சொந்தமாவ? ஆனா நீ உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, புரியுதா?
நீ நான் போன ரீசன் உனக்கு தெரியும். அப்பவுமே நீ எனக்கு சொந்தம், நான் உனக்கு சொந்தம் தான், புரியுதா?
அப்ப நீங்க என்கிட்ட பேசக்கூட இல்லை தெரியும்ல? நீங்க என் குரலை கேட்கலனாலும் பரவாயில்ல, என்னையும் உங்க குரலை கேட்க விடாம உங்களை பார்க்க விடாம தானே பண்ணீங்க? சொல்லுங்க.
அது அது வந்து ஆமா.
அப்புறம் அப்ப நான் சொல்லவா நீங்க எனக்கு சொந்தம் இல்லைன்ட்டு? அதனால உங்களை பிரேக்கப் பண்ண நான் சொன்னேனா?
என்னடி பிரேக்கப்ல சொல்ற?
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கேட்டுட்டு தான் இருந்த.
அப்புறம் அப்ப நான் உங்களை நம்பினல, நீங்க எனக்கு தான் சொந்தம், நீங்க எங்க இருந்தாலும் என்னதான் நினைச்சிட்டு இருப்பீங்க நான் நம்பினேன்ல, நீங்களும் நம்புனீங்கல்ல எங்க இருந்தாலும் நான் உங்களுக்காக தான் இருப்பேன்ட்டு. அதே இப்ப நான் உங்க பக்கத்துலயே இருக்கேன், உங்க கூடவே இருக்கேன். ஆனா நீங்க நம்ப மாட்டீங்களே ஏன்? இப்போ உங்களுக்கு என் மேல சந்தேகமாவே இருக்கே, அது ஏன்? எனக்கு அது புரியல.
இங்க வாடி, கெஞ்சி கேட்கிறேன், இங்க வாடி.
வர முடியாது.
சரி கிட்ட வா ப்ளீஸ், கிட்ட வந்து பேசு ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
எதுக்கிட்ட வர சொன்னீங்க?
தள்ளி நின்று பேசினா எனக்கு என்னமோ மாதிரி இருக்குடி. நீ எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குடி. வேண்டாடி, அப்படி வேணாம். என் கிட்டேயே இல்லை, கூடவே ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை விட்டு விலகாதடி.
அதாம்மா நானும் கேட்குறேன். நான் எங்கம்மா உன்னை விட்டு விலகுறேன்? உன் பக்கத்துலேயே தான் இருக்க, உன் கூடவே தான் இருக்க, உன் கிட்டயே தான் இருக்க. ஆனா நான் உன் கிட்டயே இல்லை, உன்னையே பார்க்கலன்னு சொல்லல, கொஞ்சம் டூ மச்சா இல்லை? 8 வருஷம் தள்ளி இருக்கும்போது நம்புறேன், நான் பக்கத்துலயே இருக்கேன்னு நம்ப மாட்டேன். ஏம்மா இப்படி?
பெரிய விஷயம் பெரிய வார்த்தை சொல்றேன்.
என்ன வேற எப்படிம்மா சொல்ல சொல்றேன், எனக்கு புரியல. பக்கத்துல இருக்க என்ன நம்பலைன்னா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு தான் தோணுது.
அப்படி இல்லடி.
உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் உங்க கையை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசினேன்னா உங்க கையை பிடிச்சிருக்க நிமிஷம் உண்மையாதான் உங்க கையை பிடிச்சிட்டு இருக்க, போலியா கிடையாது. புரியுதா? உங்க பக்கத்துல இருந்து அவங்க கிட்ட பேசினாலும் உங்களை கவனிக்காம நான் அவங்க கிட்ட பேசுறேன்னு இல்லை, உங்களை கவனிச்சுக்கிட்டு அவங்கள பேசுறதுன்னு தான் அர்த்தம். நீங்க ஏன் அதை அப்படி யோசிக்க மாட்டீங்க? உங்களை விட்டுட்டு நான் அவங்க கிட்ட போயிட்டேன், உங்களை விட்டுட்டு அவங்க கிட்ட பேசுறேன், அந்த மாதிரியே ஏன் நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு அப்படி அப்படி பண்ணாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. சத்தியமா என் ஃபியூச்சர் நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. கிட்ட பேசாத மாதிரி நடந்துக்கிறீங்களே, எனக்கு அதுதான் கடுப்பா இருக்கு. உங்ககிட்டயே நடக்கிறேன், உங்ககிட்டயே பேசுறேன், உங்க கை கோத்துட்டு நிக்கிறேன், அதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்க. அதெல்லாம் நான் பண்றேன் தானே, அதெல்லாம் இல்லாத மாதிரியே பண்றீங்க. எனக்கு இன்னும் நான் என்னென்ன பண்ணா நீங்க என்ன நம்புவீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க தான் முக்கியம், நீங்க மட்டும்தான் முக்கியம்னு நான் உங்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு புரியல. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு நிஜமாவே தெரியல, எனக்கு பயமா இருக்கு. திறந்தாலும் நான் உங்களுக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு.
அப்ப என் கூட வாழ்றது கஷ்டம் நினைக்கிறியா?
தப்பா நினைக்காதீங்க, அதான் உண்மை. நான் அப்படிதான் நினைக்கிறேன். பின்ன நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது? தினம் தினம் நான் உங்களுக்கு எப்படி சொல்றது, அது எப்படி சொல்றது? ஆமாப்பா உன்னைதான் லவ் பண்றேன், உன்னைதான் பார்த்துட்டு இருக்க, உனக்காக தான் காத்துட்டு இருக்க அப்படின்னு தினம் தினம் சொல்லி சொல்லி உங்க நம்ப வச்சுட்டா இருக்க முடியும்? எனக்கு புரியல.
ஏய் அது அப்படி இல்லை. 8 வருஷம் நான் உன்னை தள்ளி இருந்தேன், அதனால என் கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த 8 வருஷம் அவங்க உன் கூடவே தானே இருந்தாங்க. கொஞ்ச நாள் எனக்காக விட்டு கொடுக்க சொல்லு. நீ நான் மட்டும் இருக்கலாம். நீ யார் யோசிக்க மாட்டேற?
லைஃப் ஃபுல்லா நான் உங்க கூட மட்டும்தான். அதை நீங்க ஏன் யோசிக்க மாட்டீங்க? லைஃப் ஃபுல்லா உங்க கூட தானே வாழ போறேன். இவங்கெல்லாம் அப்பப்போ நம்ம கூட இருப்பாங்க, அப்பப்போ அவங்க சுச்சுவேஷன் வரும்போது அவங்க ஒர்க் வரும்போது அவங்க போயிடுவாங்க, மாறுவாங்க, ஏதோ ஒண்ணு நடக்கும். ஆனா நீங்களும் நானும் அப்படி கிடையாது, புரியுதா? ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. சரி, நான் ஒண்ணு கேக்குறேன். நான் லாவண்யா பிரகதி கூட இன்னும் எவ்வளவு நாள் பழக முடியும்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, பிரகதி கூட ஓகே, அவ யாரை கட்டிக்க போறா என்ன ஏதுன்னு ஒரு விஷயமா தெரியும். ஆனா லாவண்யா அவளுக்கு எங்க மாப்பிள்ளை இருப்பாங்க, எப்ப கல்யாணம் ஆகும், எப்படி ஆகும், எந்த ஊரு, எந்த நாடு, எதுவுமே தெரியாது.
யோசிச்சு பாருங்க என் நிலைமைய. அதுக்கப்புறம் அவ என் கூட பேசுவாளா பேச மாட்டாளா ஒன்றும் தெரியாது. பிரகதி அதுவுமே அப்படிதான். ஏன்னா பிரவீனுக்கு வந்து ஃபாரின்ல போய் ஒர்க் பண்ணணுன்றது ஆசை. அவன் எப்ப போவான் எப்படி போவான் அதெல்லாம் தெரியாது. ஆனா அவனுக்கு ஒரு ஆசை இருக்கு. அவன் போவானா போக மாட்டானா அதுவுமே தெரியாது. ஒரு வேளை போனா அவளை கூட்டு போவானா கூட்டு போக மாட்டானா, இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. இதுக்கு எங்க ஃப்ரெண்ட்ஷிப் எத்தனை நாள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. அஃப்கோர்ஸ் நாங்க பேசிப்போம். ஆனா இப்ப இருக்கிற மாதிரி எங்களால அப்ப இருக்க முடியுமா? முடியாது. அதை நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அதுக்கப்புறம் எங்க லைஃப் எப்படி மாறும்னு எங்களுக்கு தெரியாது. எங்க கமிட்மெண்ட் மாறிடும், எல்லாமே மாறிடும், ஒர்க் மாறிடும். அப்போ நாங்க இப்ப இருக்கிற மாதிரி இருக்க முடியாதுமா. இப்ப கொஞ்ச நாள் மட்டும்தான் எங்களால நாங்களா இருக்க முடியும். அதை நீ ஏம்மா புரிஞ்சுக்க மாட்ற? அதை நீ எங்ககிட்ட இருந்து பறிக்க பாக்குற. அது உனக்கு புரியுதா இல்லையா? இப்போ நாங்க என்ஜாய் பண்றதுதாம்மா எங்க லைஃபோட என்ஜாய் பண்றது. இதுதாம்மா நாங்க ஃபியூச்சரை நினைச்சு பார்த்து ரசிச்சு சிரிக்கிறதுக்கான மூமெண்ட். அதுவே நீ எனக்கு இல்லாம அழிச்சிட்டு இருக்கம்மா. உனக்கு அது புரியுதா இல்லையாம்மா? எங்களுக்கு ஒரு மெமரியே கிரியேட் ஆகாம நீ பண்ற. அதை நீ ஏன் பண்ற?
ஏன்டி புரிய போறீங்க? ஏன்டி இப்படி பேசுற?
அம்மா, நீ இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்தவன் தானே? இந்த நாட்டோட நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்காம இருக்க எனக்கு புரியல. எங்களுக்கு ஃபியூச்சர்ல கமிட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் எங்களால இந்த மாதிரி இருக்க முடியாதுமா. நீ ஏம்மா அதை புரிஞ்சுக்க மாட்ற? கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் சான்ஸே இருக்காது. லாவண்யா எங்க போவான்னு தெரியாது, பிரகதி எங்க போவான்னு தெரியாது, எல்லாரோட லைஃப் எப்படி மாறும்னு தெரியாது. நாங்க பேசிப்போம், பேசிக்கவே மாட்டேன்லாம் நான் சொல்லல. போன்ல பேசிப்போம், அவ்வளவுதான். ஆனா நாங்க பார்க்கணும், இப்ப இருக்க மாதிரி என்ஜாய் பண்றது சுத்த முடியுமானா அது ரொம்ப ரொம்ப ரேர்மா. 99% ரேர்மா. உனக்கு புரியுதா? இப்ப இருக்கிற மெமரிஸ் தான் எங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல நாங்க நினைச்சு பார்த்து சிரிக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனா நீ அந்த மெமரிஸே என்கிட்ட இருந்து அழிக்கிற. நான் என்ன பண்ணட்டும்? நீயே சொல்ல. எனக்கு புரியல. உனக்கு எப்படி இதை விளக்குறதுன்னு எனக்கு தெரியல. நீ இப்பவே என்ன விட மாட்ற. அப்ப அவங்க புருஷனுங்க நீ இப்ப என்ன விடல, ஃபியூச்சர்ல சத்தியமா நீ விட மாட்ட. அதே மாதிரிதான் அவங்க புருஷனுங்களா இருப்பானுங்க. அப்போ நாங்க எப்படி மீட் பண்றது, எப்படி பழகுறது? இப்ப எங்களுக்கு இருக்கிற டைம்ல நீ இப்படி புடிங்கிற. ஃபியூச்சர்ல பாத்துக்கிறது பேசிக்கிறதுலாம் ரொம்ப கம்மியா இருக்கும்மா. நீ புரிஞ்சுக்கோமா. 10% மட்டும்தான் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இதெல்லாம் தாண்டி ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு வாழ்றவங்க. நாங்களும் அந்த 10%ல இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அது முடியுமான்னு தெரியாது. ஆனா சத்தியமா நீ விட மாட்ட, அது எனக்கு கன்ஃபார்மா தெரியும். அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேராவது அப்படி ஒத்துமையா இருக்காங்களான்னு பாக்கணும்.
ஏன்டி எனக்கு இல்லைன்னா சொல்ற?
உன் கூட இருக்கும் போதே அவங்க கூட இருக்கும் போதே நீ இப்படி பண்ற. நீ தனியா விட்டுருவ. மனசை தொட்டு சொல்லு.